ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்த பூசாரி பேச்சுக்கிட்டையும் ஸ்வர்ணத்துக்கிட்டையும் குழந்தைங்களுக்கு ராசிப்படி என்ன பேர் வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஆண் குழந்தைக்கு அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த பேரான சரவணன்ற பேரு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வாயில இருந்து மீனாட்சின்ற பேர் அவங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ராசிப்படி இது நல்ல பேரா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணா ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசாம நம்ம குழந்தைக்கு மீனாட்சின்ற பேரையே வச்சிடலாம், அதுதான் ரொம்பவே சரியான பேரா இருக்குன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்லவே பேச்சையும் அதுவும் சரியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க அஞ்சலி அந்த பூசாரி கிட்ட அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த பேரை கேட்டுட்டு அது நல்ல பேரா இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த பேரான பூமிகா அஞ்சலின்ற பேரை பத்தி சொல்லும் போது அந்த பூசாரி அந்த பேரை கேட்ட உடனேயே முகம் சுளிச்சது மட்டும் இல்லாம இந்த பேரை அந்த குழந்தைக்கு வச்சா கண்டிப்பா அது அந்த குழந்தையோட ராசிப்படியும் சரி பேர் பொருத்தப்படியும் நல்லா இருக்காது, அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு பேரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே கடுப்பாகுறாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட பூசாரியுமே எல்லார்கிட்டயுமே நம்ம குழந்தைக்கு வைக்கிறதுக்காக 1000 பேரை முடிவு பண்ணியிருந்தாலும் கடைசி நேரத்துல அந்த அம்மன் என்ன பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறாளோ அதுதான் நடக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சியும் கண்டிப்பா அந்த சீட்ல மீனாட்சின்ற பேரை தான் இவங்க செலக்ட் பண்ணுவாங்க, ஒருவேளை அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அஞ்சலியால மறுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு பூசாரியை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த பாக்ஸ்ல இருக்க பேரை எடுக்க சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்துட்டு பூசாரியுமே பேச்சு சொன்ன மாதிரி அந்த சீட்ல ஒன்னு எடுக்கிறதுக்காக போகும்போது அஞ்சலியோ நான் நினைச்ச பேர் தான் வரணும்னு சொல்லிட்டு செம்ம ஆர்வமா பார்த்துட்டு இருக்க முத்தழகோ மனசுக்குள்ளேயே கடவுள்கிட்ட நான் முடிவு பண்ண பேரு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுபடியே நடக்கட்டும், ஒருவேளை அது பிடிக்கலன்னா பரவாயில்ல, என்ன பேரு இந்த குழந்தைக்கு நீங்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதே பேரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பூசாரி அந்த சீட்டை எடுத்து பேச்சு கையில கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கின பேச்சையுமே அதை பிரிச்சு படிக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த நேரம் பார்த்து அந்த சீட்டு பேச்சியோட கையை விட்டு பறந்து போனது மட்டும் இல்லாம பறந்து போன அந்த சீட்டு பூஜை ரூம்ல இருக்க விளக்கல பட்டு அப்படியே எரிஞ்சு கீழேயே விழுந்துடுது. உடனே இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சையுமே இது ஒரு வேளை அபசகுணமா இருக்குமான்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில இந்த விஷயத்தை பத்தி அந்த பூசாரி கிட்ட கேட்கவே உடனே பூசாரியும் ரொம்பவே அமைதியா நீங்க எதுக்கும் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா இந்த பேரை அந்த அம்மன் தேர்ந்தெடுக்கலன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அந்த பேரை நான் எடுக்கும்போது அது அந்த அம்மனுக்கே பிடிக்காம அது விளக்கல பட்டு எரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பாக்ஸ்ல இருந்து நம்ம இன்னொரு சீட் எடுப்போம், கண்டிப்பா அந்த பேர் அம்மனுக்கு பிடிச்சிருந்தா அதை அவங்களே ஏத்துப்பாங்கன்னு சொல்லி சொல்லவே உடனே பேச்சையுமே மறுபடியுமே அந்த பாக்ஸ் அந்த பூசாரி கிட்ட நீட்ட பூசாரியும் உள்ள கைவிட்டு ஒரு சீட் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை எடுத்து பேச்சுக்கிட்ட கொடுக்கவே உடனே அதை வாங்கின பேச்சையுமே ரொம்பவே பக்தியோடையும் பயத்தோடையும் அந்த சீட்டை ஓபன் பண்ணி அதுல இருக்க பேரை பார்த்த உடனேயே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பேச்சு இப்படி சந்தோஷமா அந்த சீட்டை பாக்குறத பார்த்த ஸ்வர்ணமே அப்பனா நம்ம நினைச்ச பேர் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் பேச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்வர்ணம் பேச்சுக்கிட்ட என்ன பேர் வந்திருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்காக போகும்போது பேச்சியே இருந்த சந்தோஷத்துல எல்லார்கிட்டயுமே வீட்டுல நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி மீனாட்சின்ற பேர் தான் வந்திருக்கு, அதனால இந்த குழந்தைக்கு நம்ம மீனாட்சின்ற பேரை தான் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தலுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது பக்கத்துல நிக்கிற பூமியோ நம்மளோட குழந்தைக்கு சரவணன்ற பேரை செலக்ட் பண்ணும்போது கூட முத்தலுக்கு இவ்வளவு சந்தோஷப்பட்ட மாதிரி தெரியலையே, ஆனா அந்த குழந்தைக்கு மீனாட்சின்ற பேரை வைக்கும்போது இவங்க முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்த்தா ஒரு பக்கம் எனக்கு நம்மளோட பையனோட நிலைமையை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் அந்த குழந்தை மீனாட்சின்ற பேர்ல வளரும் போது நமக்கும் பார்க்க நல்லாதான் இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்து லைட்டா பூமி ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க பாண்டியம்மாவோ அஞ்சலியை கடுப்பேத்துற மாதிரி, அப்பனா அஞ்சலி நினைச்ச பேரை இந்த குழந்தைக்கு வைக்க போறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவே உடனே பேச்சியுமே மீனாட்சின்ற பேரை தான் இந்த குழந்தைக்கு நம்ம வைக்க போறோம், இது நான் எடுக்கிற முடிவு மட்டும் இல்ல, இந்த குடும்பமே சேர்ந்து எடுத்திருக்க முடிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே கோபத்தோட, ஆனா எனக்கு இந்த முடிவுல சுத்தமா உடன்பாடே இல்ல, இந்த குழந்தையோட அம்மான்ற முறையில உங்க எல்லாரை விட எனக்கு தான் இந்த குழந்தை மேல அதிகமா உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு கோவமா அஞ்சலி கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அப்ப பார்த்து யாருமே எதிர்பார்க்காதபடி அந்த வீட்டுக்கு எப்பவுமே கோவில்ல இருக்க சித்தர் திடீர்னு வந்துட்டு யாரோட குழந்தைக்கு யார் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை யார் இங்க வந்து சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்க சித்தர் வந்து ரொம்பவே அழகான ஸ்மைலோடையும் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு வச்சு பேசுற மாதிரியும் அஞ்சலிக்கும் அவங்க பண்ண தப்ப சுட்டி காட்டுற மாதிரியும், என்னம்மா இந்த குழந்தையோட அம்மா நீதான் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பதட்டத்தோட, அம்மா இந்த குழந்தைக்கு நான் தானே அம்மா, இவ எனக்கு தானே பிறந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே செம்ம திருட்டு மொழியோட அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க. உடனே அதை பார்த்த சித்தரும் அஞ்சலி கிட்ட சிரிச்சுக்கிட்டே, நீ என்ன சொன்னாலும் இந்த குழந்தைக்கு யார் அம்மான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா என்ன நடக்கிற விஷயம் எல்லாமே ஏன் நடக்குதுன்னு தான் உனக்கு இன்னும் புரியல, அது புரிய வரும்போது நீ நிச்சயமா வருத்தப்படதா போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்கும்போது ஆனா சித்தரோட வார்த்தைகள் எப்பவும் போலயே புரியாததுனால குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே குழப்பமா அவங்கள பார்த்துட்டு இருக்கவே பேச்சு மனசு விட்டு சித்தர்கிட்ட, என்ன சித்தர் சொல்றீங்க, இந்த குழந்தைக்கு அஞ்சலி தானே அம்மா, நீங்க சொல்றதை பார்த்தா அஞ்சலி இந்த குழந்தையோட அம்மாவே இல்லான்ற மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சித்தரும் ஆமா இந்த குழந்தைக்கு இந்த பொண்ணால அம்மாவா இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே ஷாக் ஆகி சித்தரை பார்க்க சித்தரும் சிரிச்சுக்கிட்டே, இது கடவுளோட குழந்தை, கடவுள் தான் இந்த குழந்தைக்கு அம்மாவா இருக்க முடியுமே தவிர மத்த மனுஷங்க யாராலையுமே இந்த குழந்தைக்கு தாயா இருக்க முடியாது, தாயன்ற பேர்ல வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து சொன்னது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்னுட்டு இருக்க முத்தழக பார்த்து, ஆனா இந்த குழந்தைய யாரு தனக்கு அம்மாவா இருக்குன்றத முடிவு பண்ணதோ அவங்களுக்கு அந்த தகுதி கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகுமே ரொம்பவே குழப்பமா படுத்துட்டு இருக்க அந்த குழந்தைய பார்க்க அந்த குழந்தைய முத்தழக பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பேச்சியுமே ஏதோ ஒண்ணு புரிஞ்ச மாதிரி, அப்ப நான் கனவுல வந்து என்கிட்ட அந்த பேச்சியம்மன் முத்தழகுக்கு குழந்தையா பிறப்பன்னு சொல்லி சொன்னது எல்லாமே உண்மைதானா, இந்த குழந்தை முத்தழக தான் தன்னோட அம்மாவா தேர்ந்தெடுத்திருக்கா என்ன, அப்படி ஒருவேளை தேர்ந்தெடுத்தா எதுக்காக இந்த குழந்தை அஞ்சலியோட வயித்துல பிறக்கணும், முத்தழகோட வயித்துலயே பிறந்திருக்கலாம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே குழப்பத்தோட நினைச்சிட்டு இருக்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட சித்தருமே பேச்சுக்கிட்ட, நீங்க எதையும் நினைச்சு குழப்பப்பட தேவையில்ல, நடக்கிறது எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது, அது என்ன காரணம்ன்றது கூடிய சீக்கிரம் உங்க எல்லாருக்குமே புரிய வரும். அப்படி புரிய வரும்போது கண்டிப்பா இந்த குழந்தை என்னென்னலாம் அதிசயம் பண்ண போகுதுன்றதை பார்த்து நீங்க ஏன் இதெல்லாம் நடந்துச்சுன்றத அப்ப புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் இப்போ இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்க அந்த தெய்வ குழந்தைய பார்த்து அந்த குழந்தையோட காலத்தொட்டு ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா போற சித்தரை தடுத்து நிறுத்தின பேச்சையும், சித்தரே குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா நடந்துட்டு இருக்கு, அதுல நீங்களும் பங்கு கொண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சித்தரும், இந்த தெய்வத்தோட பேர் தான் என்னன்னு எனக்கு ஏற்கனவே தெரியுமே, இந்த மீனாட்சியை சீக்கிரமா என்னோட கோவிலுக்கு கூட்டிட்டு வாங்க, அங்க வந்து நான் அவளை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சில பல உண்மைகள்லாம் தெரிய போகுது. அந்த உண்மைகள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களோட குழப்பம் எல்லாமே நீங்கினதுக்கு அப்புறமா நீங்க கூடிய சீக்கிரம் கோவிலுக்கு வருவீங்க நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து லைட்டா மறுபடியுமே ஸ்மைல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பேச்சு செம்ம ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் இந்த சித்தரே குழந்தைக்கு மீனாட்சின்ற பேரு தான் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு போறாங்க. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், என் கொலை வாரிசான இந்த தெய்வ குழந்தைக்கு நான் மீனாட்சின்ற பேரை தான் வைக்கலான்னு, அதை யாரு தடுத்தாலும் என்னோட முடிவை யாராலையும் மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து பேசிட்டு இருக்க. ஆனா அஞ்சலியோ சித்தர் சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோடையும் அதை விட அதிகமான பயத்தோடையும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியலன்ற பீதியிலையுமே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பேச்சியோ அப்பனா அஞ்சலி நம்ம சொன்ன விஷயத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டா போலேன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு மீனாட்சின்ற பேரையே ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லி பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கலான்ற முடிவுக்கு வராங்க. ஆனா அப்ப பார்த்து பூமி பேச்சுக்கிட்ட அம்மா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம், ஏன்னா ஒரு முக்கியமான ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் அது யாருன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகுமே இல்ல அவங்க எனக்கு பிரசவம் பார்த்தாங்கல்ல அந்த டாக்டர் தான் இவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்க வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சோம், அதனாலதான் நாங்க 2 பேருமே போயிட்டு அவங்கள இங்க வர சொல்லி சொன்னோம். அது மட்டும் இல்லாம அவங்க வரும்போது எனக்கு நான் மறக்க முடியாத ஒரு பரிசை எனக்கு தரப்போறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெள்ளந்தி அந்த டாக்டர் அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அஞ்சலியோ மனசுக்குள்ளேயே ரொம்பவே பயத்தோட அப்பனா அந்த டாக்டர் வந்து உண்மையை தான் சொல்ல போறாங்க, அதனாலதான் முத்தழகு கிட்ட இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்மை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சித்தர் சொன்னது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி அப்பனா இந்த சித்தரும் இதை பத்தி தான் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்க அப்ப பேச்சையுமே எங்க தனத்தை இன்னும் காணோம்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்ன ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்ல உடனே ஸ்வர்ணமும் இங்க தானே இருந்தான்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்தை தேடி பார்க்கும்போது கரெக்டா ஸ்வர்ணம் வந்து அங்க நிற்கும் போது அவங்களுக்கு பின்னாடியே நான் தான் ஸ்வர்ணத்தோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சேகரும் அங்க வந்து நிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு அஞ்சலி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா சேகருக்கும் நம்மளை பத்தின உண்மை எல்லாமே தெரியுமேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் சேகர் அஞ்சலியை பார்க்கும்போது கொஞ்ச நேரம் யாருன்னே தெரியாத மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகத்துல பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டான நேரம் பார்த்து அஞ்சலியை மாட்டி விடுற மாதிரி அவங்களோட அம்மா ரெஜினா அங்க வந்து நிக்கவே உடனே அவங்கள பார்த்த சேகர் இவங்க யாருன்றத சரியா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம வில்லத்தனத்தோட சிரிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் முத்தழகுமே இதோ டாக்டர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயம் இவ்வளவு நாளா அஞ்சலிக்கு உதவி பண்ணிட்டு இருந்த டாக்டருமே அந்த வாசல்ல வந்து நிக்கவே இதை பார்த்துட்டு அஞ்சலி ரெஜினாவும் அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அப்போ பக்கத்துல இருக்க அந்த தெய்வ குழந்தையும் எல்லாத்தையுமே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அந்த சித்தர் சொன்ன மாதிரியே அஞ்சலியும் ரெஜினாவும் மறைச்ச உண்மை எல்லாமே கூடிய சீக்கிரம் ஏன் இன்னைக்கே வெளியே வர போகுதா என்ன? அது மட்டும் இல்லாம அப்படி மட்டும் இவங்களை பத்தின உண்மை வெளியே வந்துடுச்சுன்னா அடுத்து இவங்க என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம இது எல்லாமே அந்த தெய்வ குழந்தை நடத்துற வேற விதமான அதிசயங்களா என்ன? அதை எப்பதான் அஞ்சலி ரெஜினாவை புரிஞ்சுக்கிட்டு முத்தழகு கிட்டயே அவங்களோட குழந்தைய ஒப்படைச்சிட்டு அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பதான் முத்தழகு அவங்களோட உண்மையான குழந்தை கூட போய் சேர போறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட உண்மையான முகத்தை பூமியும் பேச்சோட குடும்பத்துல இருக்கவங்களும் எப்பதான் உணர போறாங்க. அதுக்கு மேல அவங்க பண்ண தப்புக்காக அவங்க அஞ்சலிக்கு எந்த விதமான தண்டனையை தான் கொடுக்க போறாங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சலியை மன்னிச்சு விட்டுருவாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.